நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். அமாவாசை தினம் அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிறது அப்படின்னும் ஒன்றையொன்று சந்தித்து கொள்கிறது அப்படின்னும் முன்னோர்கள் அன்றைய நாளில் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமாவாசை நாளில் வீடு துடைக்கலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இது. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே பார்த்தோன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அது மட்டுமல்ல மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி அமாவாசை ரொம்பவே சிறப்பான ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுது. முன்னோர்களை வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது அப்படின்னும் இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாளாகவே பார்க்கப்படுது. முன்னோர்கள் தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறார்கள் அப்படின்னும் அவர்களது வாரிசுகளான நம்ம துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசிர்வதிக்கவும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அமாவாசை நாளில் வீடு துடைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை வழிபாடு செய்யும் நாள் அன்னைக்கு, அமாவாசை அன்னைக்கு வீடு துடைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் முந்தைய நாளே அதற்கான ஏற்பாடுகள், அதாவது நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கான அனைத்து வித ஏற்பாடுகள், வீட்டை சுத்தம் பண்ணுவது, துடைப்பது, அவர்களின் ஃபோட்டோவை நல்லா துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைப்பது, இந்த மாதிரி செயல்களை முந்தைய நாளே செய்து விடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கூடுமானவரை அமாவாசை தினத்தில் அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி அன்றைய நாள் வீடு துடைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை தினத்தில் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையல் வைத்து காகத்துக்கு உணவு வைத்து காகம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கிற அனைவருமே சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நன்று. அதே போல் அன்றைய தினம் தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அன்ன தானம் செய்வது அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள ஒரு அற்புதமான ஒரு தானம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் நம்மளால் எவ்வளவு பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.